வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக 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 வரவேற்கிறேன். ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முருகப்பெருமான நேற்றும் காட்டினேன். முருகப்பெருமானோட அருள் நம்ம எல்லாத்துக்கும், மாடு வாங்குறவங்களுக்கு விற்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் கிடைக்கட்டும். வாங்க, ஒரு ரெண்டு மாடு இருக்குது. மீதி அட்வான்ஸ் ஓட்டவங்கெல்லாம் போனே ஒருத்தர் எடுக்கல. ஒரு ரெண்டு மாடு இருக்குது. எப்படி என்னங்கிறத காட்டுறேன். சூரிய பகவான் இறங்க போகிறாரு. நம்ம வாழ்க்கையெல்லாம் செழிக்கட்டும். வாங்க, எப்படி என்னங்கிறத காட்டுறேன். ஒரு ரெண்டு மாடு மட்டும் காட்டுறேன். நாளைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூரா மாட்டையுமே எப்படிங்கிறத என்ன வேணும்னு காட்டுறேன் பாருங்க. அட்வான்ஸ் ஓட்டவங்க உங்களுக்கு ஃபோன் எடுக்காமல் இருக்கிறனால நாளைக்கு ஏகப்பட்ட மாடுங்க வீடியோ போட்டுருவேன். நாளைக்கு வரைக்கும் ஃபோன் எடுக்கலிங்கன்னா இதெல்லாம் இந்த பத்தொம்பது ரூபாய்க்கு போட்ட மாடு மடிச்சிட்டு இல்லை எப்படின்னு வரும். கறவை கோணம் நயா எல்லாம் எப்படின்னு. இப்போ ஒரு மாடு ஏத்திரக்கு வந்திருக்கா அப்படியே. அப்போ இப்போ ஒரு மூ ரெண்டு மாடு மட்டும் விற்பனை போகிறேன்னு கை கறவை, பாக்கி எல்லாமே இருக்குது. எப்படி என்ன வேணும்னு நான் சொல்கிறேன். மாடு இருக்கிற அங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இப்போ இந்த ரெண்டு மாடு மட்டும் விற்பனை போடுறேன். கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க. இதெல்லாமுங்க இழைச்சி கிடந்த ஏழைக்கிட்ட வந்து எல்லாம் கட்டுன்னு பார்க்க ஏதாவது ஒரு தூசி இருக்குது. அந்த மாதிரி இங்கிட்டு பில்லு கிடக்குதா அங்கிட்டு பாரு. எதை போட்டிங்கனாலுமே தூசி துப்புக்காங்க தின்னு பால் வச்ச அளவு கறக்கிற மாடுக்குது எல்லாமே. என்னங்க எல்லாம் மல்லு கிடந்த மா மாட்டு மல்லு கிடந்தது எப்படி திங்கின்னு பாரு. வாய் நிறைய திங்கி நல்ல முறையாக எச்ச மாடுக்குது நம்மளுது. என்னங்க இந்த மாடு இருபத்தி ஐயாயிரத்துக்கு தரதுக்கு ரெடி ஆகிட்டு. மொதல் போட்டிருந்த விலையில வேறு அட்வான்ஸ் காசு கழுவி கழியா அட்வான்ஸ் போட பிடிக்காதனால இந்த மொட்டை மாடு ஒரு சின்ன குறை சொல்லி இந்த என்ன குறைன்னா சொரப்போட மாடு ஒரு ரெண்டு லிட்டர் கறக்குதுங்க. மீதி வந்து மடியிலேயே வச்சுக்குது. பல்லு ஆறு பல்லு. இது மொதல் போட்டிருந்த விலையெல்லாம் வேறு. இப்போ முப்பத்தோரு ரூபாய்க்கு தர்றேன். ஆறு பல்லு மொட்டை. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பில்லு போட்டால் எப்படி தேவை திங்குதுன்னு பாருங்க. காலில் லேசாக ஒரு புண்ணு. அது என்ன பண்ணுதுங்கன்னா பூரா நக்கி நக்கி பெருசாகி போச்சு. காக்கா ஒரு ஓட்டில் ஊற்றி புண்ணு பூரா நல்லா பெ பெருசாகி போச்சு. இங்கே பாரு, அது நக் மாடு வந்து நக்கிற புண்ணு ஒன்று மட்டும் சுத்தமாக அதான் ஆறிடுது. மருந்து எந்த மருந்து நம்ம போட தேவையில்லை. மாடு நக்கிற மாதிரி புண்ணு இருந்துச்சுங்கன்னா சுத்தமாக அது ஆறி போகும். ஆறு பல்லு மாடு. அந்த சாம்பல் நேரம் மாடு அந்த கருப்பு வந்து இருக்கிறனால தான் மேலேகமாக அந்த கருப்பு தெரியுதுங்க. அதனால் நம்ம காட்டு மாடு நல்லா கறக்கு. ரெண்டையும் கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க. இதெல்லாம் கழிவுல முதற்கொண்டு எப்படி திங்குது பாருங்க. எங்கிட்ட இருக்கிற மாடுகளே பூராமே அப்படித்தான். பாருங்க, அரைக்கட்டு புல்லு தீங்க இருபத்தஞ்சி ரூபாய்க்கு தரேன். இன்னும் கூட ஒரு ஐநூறுரூவா தள்ளி இருபத்தி நாலு ஐநூறு கூட தர்றேன். ஒரே காரங்க ரெண்டு மாடு விற்பனை. அப்புறம் இதுக்கெல்லாம் அட்வான்ஸ் போட்ட மாடுகள்லாம் உங்களுக்கு நாளைக்கு பார்த்துட்டு எல்லாம் வீடியோ எடுத்து தெளிவாக போட்டுருவேன் எப்படி என்னங்கிறத. இந்த மாடுகளை விற்றா தான் காசு. அப்புறம் நம்ம வேறு மாடும் கொண்டாட முடியும். இந்த மாடெல்லாம் நேற்று புது மாடு, சேனை மாடுங்க, வீடியோவே பார்க்காத மாடு. நம்ம வருஷ பிறப்பனைக்கு ஒரு மாடு வீடியோவில் வராத மாடை புது மாட்டை போடலாம்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். அவர் கரெக்டாக வந்து இதே வேணும்னு கேட்டு அட்வான்ஸ் போட்டு போனார். இப்போ ஃபோன் எடுக்கல. அட்வான்ஸு வாங்கி சோப்பில் வச்சுக்கிட்டு என்ன பழக்கம் தான் ஃபோன் எடுக்காமல் இருக்கணும். இது அட்வான்ஸு போட்டவங்களே வந்து ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. மாடு இப்போ அட்வான்ஸ் ஓட்டுறோன்னே அதை சீக்கிரம் பிடிக்கிற மாதிரி வழி பண்ணுங்க. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். கம்மியான ரேட்டில் மாடு உங்களுக்கு தர்றேன். நன்றி, வணக்கம்.